ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டைக்காய் குழம்புங்க. சுண்டைக்காயை பச்சை சுண்டைக்காய் தான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இது நல்லா தட்டி அதில் இருக்கிற விதையை எடுத்துகிட்டு ஒரு கழுவு கழுவி வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஊற்றியாச்சு எண்ணெய். அதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஃப்ரை பண்ணி எடுக்கிறோங்க. கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க லைட்டாக. ரொம்ப அதிகமாக வச்சு அது கருகி போயிடும். சிம்லேயே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சிடலாங்க. தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் அதே எண்ணெய்ங்க, நம்ம சுண்டைக்காய் பறித்த எண்ணெய், பொரிச்ச எண்ணெயாக இருக்குல்லங்க, அந்த எண்ணெயிலேயே கடுகு, உளுந்து பருப்பு எல்லாம் போட்டு அதே எண்ணெயில் நம்ம வணக்க போகிறோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட போகிறோங்க. பொரிஞ்சிருச்சுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட போகிறோங்க. வெங்காயம் ஒரு 4 பல்லு பூண்டு, 4-5 பல்லு பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணக்கிக்கணும். நல்லா வணக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளிங்க, ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளியும் போட்டு வணக்கிக்கலாங்க. நல்லா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது வணங்குறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. வணங்கினதுக்கப்புறம் இது வணங்குறதுக்குள்ள ஒரு கால் மூடி தேங்காய்ங்க. தேங்காய் போட்டு தேங்காய் கட் பண்ணி அது கூட கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டிருக்கேங்க. சோம்பு இதெல்லாம் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. தேங்காய் அரைச்சாச்சுங்க. தேங்காய் பேஸ்ட்டு மாதிரி கால் மூடி அரைச்சா தேங்காயும் சோம்பு அரைச்சி வச்சுட்டேங்க. தக்காளியும் வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காய் வணக்கி வச்சிருந்தோம் இல்லைங்க, அந்த சுண்டைக்காய் போட்டுக்கலாங்க. வணக்கி இதை போட்டுட்டு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளுங்க. ஒரு ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு மல்லித்தூள். 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள். ரெண்டையும் போட்டாச்சுங்க. மஞ்சத்தூள். இது நாலும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சுருக்குறேங்க, கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சுருக்கேன். நல்லா வணங்கிட்டுங்க. எண்ணெய் திரண்டு வருது பாருங்க. வணங்கும் போதே எண்ணெய் திரண்டு வந்ததுக்கப்புறம் இது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுங்க. இது நல்லா வெந்து வரட்டுங்க. மூடி போட்டு வச்சா நல்லா கொதிச்சிருங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. இடையில ஒரு தடவைக்கு 2 தடவை எடுத்து கலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். சுண்டைக்காய் ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துச்சுன்னா போதுங்க. அந்த மசாலா ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணுங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ஊற்றிக்கலாங்க. தேங்காயும் சோம்பும் ஊற்றி கலக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு இந்த தண்ணி ஊற்றிக்கலாங்க.
மூடி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. மூடியில் இருக்கிற தேங்காயெல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு அந்த தண்ணியுமே இதில் ஊற்றிக்கலாங்க. கலரி விட்டுக்கோங்க. ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதுங்க, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு இது நல்லா தேங்காயெல்லாம் நல்லா வேகட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. ஸ்டேஜில் கொஞ்சோண்டு புளி எடுத்து, கொஞ்சம் அதிகமாக வேண்டாங்க புளி, இந்த அளவு இருந்தால் போதும் பாருங்கள் புளி. இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிடலாங்க. இந்த ஸ்டேஜ்லங்க நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறோம்லாங்க, அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நான் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தாங்க ஊற்றணும், நிறைய ஊற்றினா நல்லா இருக்காதுங்க. கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ ஒரு கொதி வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க ரொம்ப. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டு நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். குழம்பு பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா டேஸ்ட்டாக சுட சுட சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க. செஞ்ச உடனே சாப்பிடாம ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க. இது மேலே அப்படியே கருவேப்பிலை மல்லித்தழை தூவி விட்டுடலாங்க. மல்லித்தழை தூவி விட்டுடலாங்க. தூவி விட்டு பாருங்க, நல்லா இருக்குதுங்களாங்க. அப்படியே சுட சுட பரிமாறினா சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன சமைக்க போகிறேன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேங்க. பாய்ங்க.